இந்த ஒரு செயலின் மூலமாக கடவுள் மன நிறைவு அடைகிறார். அவர் மன நிறைவு அடைஞ்சிட்டா உங்க வாழ்க்கையில பாவங்கள் தீர்க்கப்பட்டது, புண்ணியங்கள் அதிகரிக்கப்படுகிறது. ஸோ எத்தனையோ நல்ல விஷயங்கள் தடைப்பட்டு இருக்கே, அத்தனை விஷயங்களும் இனிமே ஜோரா நடக்கும். ஸோ நீங்க ஒரு வண்ணத்து பூச்சி மாதிரி சூப்பரான ஒரு வாழ்க்கைய இந்த ஜென்மத்துல வரக்கூடிய நாட்கள்ல வாழ போறீங்க. ஏன் திரும்ப திருப்பி திருப்பி அடிக்கிறாங்க? உண்மைய பொய்யா நினைக்கிறீங்க, பொய்ய உண்மையா நினைக்கிறீங்க. இந்த விஷயங்கள் மூலமா உங்க வாழ்க்கையில மேலும் மேலும் பின்னுக்கு போகுது. நீங்க கீழே விழும்போது நாலு பேர் அடிக்கும் போது நீங்க எழுந்திருக்காம இருக்கிறதற்கு காரணம் அதுதான். அந்த நாலு பேர் அடிக்காம இருக்கணும்னா இந்த தத்துவத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். அதே போல இவருக்கு சக்தி இல்லை, இவர் வழிபாடு செய்வதன் மூலமா என் வாழ்க்கையில எந்த வெற்றியும் என்னால அடைய முடியலன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த பதிவு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொடுக்கும். ஸோ இப்பயும் சொல்றேனே, நாம பல இடத்துல அறிவை கழட்டி வச்சு வேலை பார்க்கறதால பலரால மிதிக்கப்படுகிறோம். அப்ப கழட்டி வச்சதை எடுத்து மறுபடியும் ஃபிட் பண்ணுங்க. இப்போ உங்க வாழ்க்கையில எவனும் உங்களை அழிக்கவோ குற்றம் சொல்லவோ முடியவே முடியாது. இப்பயும் சொல்றேன், நீங்க உயரத்துல பறக்கக்கூடிய மனிதர்கள். சாயப்பா இப்பயும் சந்தோஷமா இல்லை. நீங்க ஆரத்தி எடுக்கிறதால அவர் சந்தோஷமா இருக்காரா? இல்ல. பூஜை பண்றதால சந்தோஷமா இருக்காரா? இல்ல. ஷீரடிக்கு போயிட்டு வந்ததால சந்தோஷமா இருக்காரா? இல்ல. அவருடைய உண்மையான சந்தோஷம் எது தெரியுமா? இந்த ஒரு விஷயம்தான். இதை செஞ்சு பார்த்துட்டா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பெரிய மாற்றத்தை நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, இந்த வாரம் சிறப்பான வாரமா அமைச்சு தரணும்னு சாய்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஒவ்வொரு நொடி பொழுதிலும் நம்ம வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு அடிப்படையா இருக்குது. கடவுளுடைய விஷயங்கள் ரொம்ப எளிதானவை. கடவுளுடைய போதனைகளோ ரொம்ப ரொம்ப அற்புதமானவை.
பெற்றோர்கள் தன் மகனுக்கும் மகளுக்கும் எப்படிப்பட்ட அறிவுரைகளை வாரி வாரி வழங்கி தன்னுடைய குழந்தைங்க பிற்காலத்துல எந்த விதமான அவமானமும் அடியும் வலியும் வேதனையும் படக்கூடாதுன்னு நினைச்சு அறிவுரை சொல்றதும், நல்ல ஒரு வாழ்க்கைய தன் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதும், இருபத்தி நாலு மணி நேரம் பெற்றவங்க தான் குழந்தைங்களை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கிறதும், தான் குழந்தைய சாப்பிடல அப்படின்னா பெத்த தாயோடைய மனசு பதறும். இங்க நான் எத்தனையோ தடவை வந்து ரொம்ப லேட்டா சாப்பிடுவேன். காலையில ஒன்பது மணி ஒன்பதரை மணிக்கு இது வரைக்கும் நான் சாப்பிட்டு சரித்திரமே இல்லை. பதினொன்றரை அந்த மாதிரி ஆயிடும். ஏன்னா நம்ம ஒர்க் ஷெட்யூல் அது மாதிரி. லெவன் லெவன் தேர்ட்டிக்கு இல்லாமல் இல்லவே இல்லை. நம்ம கூப்பிட்டுட்டே இருப்பாங்க, டேய் சாப்பிட்றா சாப்பிட்றா சாப்பிட்றா. நம்ம எத்தனை தடவை மறுத்தாலும் சரி அவன் பசிக்கும் போது சாப்பிடுவான் அப்படின்னு தோணாது. நம்ம சாப்பிட்டாதான் அந்த வயிறு அவங்க வயிறு நிறையும். அது போல சாயப்பாவுடைய மனதும் எப்ப நிறையும் அப்படின்னா, என்னைக்கு அவருடைய குழந்தையா ஒழுக்கத்திலையும் கமிட்மெண்ட்லையும் ரொம்ப தெளிவா இருக்கமோ அன்னைக்கு அவருடைய மனசு நிறைவடையும். அன்னைக்கு அவருடைய சந்தோஷம் இருக்கே அது திருப்பி நமக்கே கொடுத்துருவார். அவர்கிட்ட என்னென்னலாம் நம்மளை பத்தி நினைக்கிறாரோ திருப்பி நமக்கே வரும். நான் மிகப்பெரிய ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுவேன். என்னைக்கும் அவர் என்ன சிறப்பா வச்சுக்கணும்னு நான் விரும்புறது, அவரை நான் சிறப்பா வச்சுக்கிட்டா அது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு எப்பயோ ஒரு நாள் எனக்கு தோணுச்சு. அன்னையில இருந்து அவரை சிறப்பா வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பணி தான் நம் பணி. அந்த மாதிரி எனக்கு மனசுக்குள்ள எழுந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன யோசிச்சேன், ஓகே பூஜை, பிரம்மாண்டமான பூஜை, யாகம், இப்படிலாம் செஞ்சா கடவுளோட மனசு குளிருமோ?
அப்போ இன்னொரு விஷயமும் தோணுச்சு, ஏன்பா இதெல்லாம் அவரு தானே கொடுத்தாரு. ஒரு பூ யார் கொடுத்தா? கடவுள். செடிக்கு யார் உயிர் கொடுத்தா? கடவுள். உனக்கு யார் உயிர் கொடுத்தா? கடவுள். உனக்கு யாரு காசு கொடுத்தா? கடவுள். உன்னை யாரு சந்தோஷமா வச்சிருந்தா? கடவுள். அப்போ இந்த பொருள்கள் மூலமா பூஜைகள் மூலமா அவருடைய மனசு நிறைவடையுதா அப்படின்னு பார்த்தா அவர் மனசு நிறைவடையல, நம்ம மனசு நிறைவடையுது. புரியுதா உங்களுக்கு? அவருடைய மனசு நிறைவடையவே இல்லை. அவர் மனசு நிறைவடையுதுன்னு சொல்லி நாம நம்ம மனசு நிறைவடைஞ்சுக்கிறோம், அவ்வளவுதான். பட் அதுல ஒரு நிம்மதி இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல. பட் ரியலா அங்க என்ன நடக்குது? ரியலா அவருடைய மனசு இதன் மூலமா நிறைவடையல. அப்போ அவரை சந்தோஷமா நம்ம வச்சிருக்கோமா அப்படின்னு கேள்வி கேட்டா இல்ல, அவர் சந்தோஷமா இருக்கிறதா நினைச்சு நாம சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே இறைவனோட படைப்பு தானே. ஏ டு Z இறைவனோட படைப்பு தானே. எல்லாத்தையும் படைச்சது கடவுள் தானே. அப்ப கடவுள் வழியில வந்த சாயப்பாவுக்கு இந்த பூஜை அது இது இதெல்லாம் வந்து அவருக்கு சந்தோஷத்தையும் கொடுக்குதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. ஒரு வீட்டுல ஆறு மணிக்கு விளக்கு ஏத்துறோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு அமைதியான சூழ்நிலையில ஒரு பாசிட்டிவ் நடக்குது, அது நமக்கு ஏற்புடையதா இருக்குது. அதுக்குதான் காலையிலையும் ஈவினிங்கும் விளக்கேத்த சொல்றாங்க. கடவுள் பாட்டையோ இல்ல ஒண்ணு நீங்க பாடுங்க, இல்ல பாடுறத கேளுங்க, ஒரு ஹாஃப் அன் அவர் கேளுங்க. ஆனா எத்தனையோ வீட்டுல சாமி ரூம்ல சாமி பாட்டு ஓடும். சாமி ரூம்ல இவங்க இருக்க மாட்டாங்க. இவங்க எங்க இருப்பாங்க? கிச்சன்ல, இல்லைன்னா ஹால்ல, இல்லைன்னா டிவி இருக்கிற இடத்துல. அப்போ அந்த சாமி பாட்டு யாருக்காக ஓடுது? சாமிக்காகவா? இல்ல இல்ல. அப்ப அந்த சாமி பாட்டை கேட்கறதால சாமிக்கு சந்தோஷம் இல்லை. அந்த சாமி பாட்டை கேட்கும் போது நம்ம மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு நம்பிக்கை, ஒரு மன நிறைவு, இந்த மூன்று விஷயங்களும் திரும்ப திரும்ப நடக்கும்போது நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுது. கரெக்டா? அப்போ உண்மையா கடவுளுக்கு என்ன சந்தோஷம், அந்த சந்தோஷத்தை எப்படி கொடுக்கணும் அப்படின்னு நான் யோசிக்க யோசிக்க யோசிக்கதான் ஒரே விஷயம் தோணுச்சு. இவரை பொருளால சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியாது, ரைட்?
அப்ப என்ன செய்யணும்? இவரை உண்மையா எப்படி நமக்கு ஒரு சந்தோஷத்தை அவர் கொடுக்கணும். ஏன்னா அவர் சந்தோஷமா இருந்தாதான் அவர் நமக்கு சொத்து எழுதி கொடுப்பார். இப்ப பெற்றோர்கள் வந்து உண்மையான குழந்தைகளுக்கு தான் நம்பிக்கையோட மீதி இருக்கக்கூடிய சொத்தை எழுதி வைப்பார். இல்லைன்னா தன்னுடைய மகன் ஊதாரித்தனமா செலவு பண்றான்னா அவனுக்கும் ஒரு கார்டியனா வைப்பார். பாத்துக்கோப்பா, சொத்து எழு வைக்கவும் கூடாது, எது பண்ணவும் கூடாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனை தன்னுடைய மகனை நம்பாம தன்னை தன்னுடைய பேரனுக்கு ஒரு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு ஆகும்போதுதான் இந்த சொத்து அங்க போகும். எத்தனையோ பெற்றோர்கள் பேரனுக்கு தான் சொத்து எழுதி வைக்கிறாங்க. ஏன் தெரியுமா? சொந்த மகன் பெத்தவங்களுக்கு தெரியாதா? அதனால. அப்போ சாயப்பாவுடைய சொத்து என்னது? சாய்பாபாவோட சொத்து அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய வாழ்க்கை தான் அவருடைய சொத்து. அப்போ நான் ஆனந்தமா வாழணும், நான் பேராசையோட வாழக்கூடாது, நான் யாருக்கும் போட்டி போடக்கூடாது, யார பத்தியும் குறைவா நினைக்க கூடாது. யாராவது தங்களை உயர்ந்து பேசினா கூட அப்படியான்னு சொல்லி கேட்கணுமே தவிர அவங்களை கேவலப்படுத்தவோ அவங்கள உதாசீனப்படுத்தவோ கூடாது. இதெல்லாம் நம்ம சாயப்பா நமக்கு சொல்லி கொடுத்த விஷயங்கள். அப்ப இந்த விஷயத்தின்படி நடந்தா என்ன நடக்கும்? ஒரே ஒரு விஷயம் நடக்கும். என்ன தெரியுமா? நம்ம வாழ்க்கையில நமக்கு நினைச்சது எல்லாமே கிடைக்கும். ஸோ என்ன கிடைக்கும்? நம்ம வாழ்க்கையில நினைச்சது எல்லாமே கிடைக்கும். அப்ப பூஜை முறைகளை வேண்டான்னு சொல்லல, ஆனா இந்த பூஜைகளால கடவுளுடைய மனசுல நாம உட்கார முடியாதுன்னு சொல்றேன். எந்த கடவுளா கூட இருக்கலாம், கருப்பண்ணசாமியில இருந்து வேற எந்த கடவுளா கூட இருக்கட்டும், எந்த நாட்டுல இருக்கிற கடவுளா கூட இருக்கட்டும், ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு சாமியா கூட இருக்கட்டும், சைனாவுல இருக்கக்கூடிய ஒரு சாமியா இருக்கட்டும், இல்ல ஆதிவாசிகள் காட்டுவாசிகள் அவங்க கும்பிடக்கூடிய கடவுளா கூட இருக்கட்டும், எல்லா கடவுளுக்கும் நியாயம், நீதி, தத்துவம் எல்லாமே ஒண்ணுதான். ஓகேவா? ஆனா இப்ப இது கூட தெரியாம சில மனிதர்கள் என்ன பண்றாங்க, சிலர் இல்ல பலரே இந்த கடவுள் கூட கொஞ்ச நாள் டிராவல் பண்றாங்க.
டிராவல் பண்ணி தனக்கு ஒன்றும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கும் போது இன்னொரு கடவுளை போய் தேடுறாங்க. அங்க கொஞ்ச நாள் டிராவல் பண்றாங்க, அங்கேயும் ஒன்றும் கிடைக்கல அப்படின்னும் போது இன்னொரு கடவுள். இது மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை எப்படி நம்ம தினமும் மாத்துறோமோ அது போல கடவுளை தினமும் மாத்திக்கிட்டே இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. இந்த மாற மாறக்கூடாதுன்னு நான் சொல்லல, ஆனா கடவுள் எனக்கு இந்த கடவுள் ஒண்ணுமே தரல, அந்த கடவுள் எனக்கு எல்லாமே கொடுப்பாருன்னு ஒரு மூட நம்பிக்கைய முட்டாள்தனமா விதைச்சோம் பாத்தீங்களா? அந்த விதைச்சதுக்கு உண்டான அறுவடை தான் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது கொஞ்சம் பெரிய வார்த்தையா இருக்கலாம், முட்டாள்தனமா அப்படின்ற ஒரு வார்த்தை. ஆனாலும் அதை சொன்னாதான் அது இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு கொண்டு போய் சேரும். அப்ப எல்லா கடவுளும் தன்னுடைய பக்தர்களை அளவில்லாமல் விரும்புகிறார்கள். கடவுளை வழிபடாதவர்களை கூட கடவுள் விரும்புறார். கடவுளே இல்லை அப்படின்னு சொல்றவன் ஒரு சுத்தமான ஆன்மாவா இருக்கிறானான்னு பார்த்து அவனுக்கு எல்லாமே கொடுக்கிறார். நீங்க கடவுளை வணங்கணும்னு நான் சொல்லவே இல்லை. அன்பே சாய் அப்படின்றது இவரை இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க நம்ம சொல்லவே இல்லை. நீங்க இவரை வணங்கலனாலும் அவர் சொல்லக்கூடிய தத்துவத்துல உறுதியா இருக்குன்னா போதும். ஆனா நாம நினைக்கிறது தப்பு இல்ல. அப்ப வணங்க வேண்டாமா? காலையில நாலு மணிக்கு ஆரத்தி எடுக்க வேண்டாமா? அப்ப எட்டு மணிக்கே எழுந்திருக்கலாமா? அப்போ அவர் சொல்லக்கூடிய தத்துவத்தை மட்டும் கடைபிடிச்சா போதுமானா அங்கதான் நம்ம தப்பு பண்றோம். ஏன் தெரியுமா? காலையில நாலு மணிக்கு எழுந்திருக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவர்கள் கடவுளை வணங்கினாலும் வணங்காட்டியும் உயரத்துல இருப்பாங்க. ஏன்னா அந்த டைம்ல கிடைக்கக்கூடிய அந்த வெளியில இருக்கக்கூடிய அந்த காற்று அது நம்ம மூளைக்கு அவ்வளவு பெரிய ஒரு வெற்றி என்ற தாக்கத்தை இயல்பா ஏற்படுத்துது. எப்படி இயல்பா ஏற்படுத்துது? அப்போ கடவுள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டா மட்டும் பத்தாது, கடவுளை நாம நம்பி இருக்கோன்ற ஒரு விஷயம் நம்ம மனசுக்குள்ள ஒரு நூறு சதவீதம் அங்க போய் நிக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நம்பிக்கை வரும். ஏன்னா இன்னைக்கு இந்த உலகம் எதுல நிரப்பப்பட்டிருக்கு தெரியுமா? அதிகபட்சமா சொல்றீங்களா? இந்த உலகம் எதனால அதிகமா நிரப்பப்பட்டிருக்கிறதுனா தண்ணீர். தண்ணீர்.
தண்ணீரால தான் இந்த உலகம் அதிகமா நிரப்பப்பட்டு உள்ளது. மனிதன் வாழும் பகுதி அப்படின்றது மிக மிக குறைவு. அப்போ மீதி எல்லாம் என்ன இருக்குதுன்னா மலைகள், குன்று, அது காடு, வனாந்தரம், அந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள் இந்த உலகத்துல இருக்கு. அதே போல ஒரு ஒரு மனுஷனுக்கும் எது அதிகமாக நிரப்பப்பட்டது எப்படின்னா, உலகத்துல எப்படி தண்ணீர் தான் அதிகமா நிரப்பப்பட்டு உள்ளதோ அதே போல ஒவ்வொரு மனுஷனுடைய மனசுலையும் எது அதிகமா நிரப்பப்பட்டு இருக்குது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா மாயை. அப்போ அந்த அதிகமா நிரப்பப்பட்ட மாயையை குறைக்கணும்னா கடவுள் வழிபாடு. கடவுள் வழிபாடு மனசுல ஒரு வைராக்கியத்தை ஏற்படுத்துது. இப்ப கூட ஒரு ரீசெண்டா ஒரு சாய்ராம் சொன்னாங்க, நான் சாயப்பாவோட அன்பு குழந்தையா இருக்கேன், ஆனா மாயை வலையில நான் சிக்கிக்கிறேன், இதுல இருந்து என்னால விடுபடவே முடியல. ஒவ்வொரு தடவையும் இந்த தவறுகள், அந்த எந்த தவறுன்னு சொன்னாங்க நான் சொல்ல விரும்பல, இந்த தவறுகளை செய்யும் போது என் மனசுல ஒரு விதமான ஒரு ஒரு பதட்டமும் ஒரு துன்பமும் எனக்கு ஏற்பட்டுடுமோன்னு சொல்லி அதனால எனக்கு பதட்டம் அதிகமா இருக்கு, என்னோட ஹார்ட் பீட் எல்லாமே பயங்கரமா அடிக்குது அப்படின்னு சாயப்பாவோட அன்பு குழந்தைன்ற ஒரு வார்த்தையை அவங்க சொல்லியிருக்காங்கன்னா சாயப்பாவுக்கு எவ்வளவு தூரம் உயிரா இருந்திருப்பாங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு அன்போடு இருந்திருப்பாங்க சொல்லுங்க. உங்களை அதாவது நாம எல்லாரும் அன்பு குழந்தை தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை, அந்த எந்த மாற்றமும் இல்லை. ஆனா சாயப்பாவோட மனச நோகடிக்காத அளவுல நம்ம வாழணும் அப்படின்னு நினைக்கும் போது கூட இந்த மாயை என்ன பண்ணுது, நோகடிச்சாலும் பரவாயில்ல, உனக்கு இந்த சந்தோஷம் தேவைப்படுது இல்ல, அதனால இந்த சந்தோஷத்தை அனுபவிச்சுடு, அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுடு, இந்த சூழ்நிலைக்கு என்னை ஏன் கொண்டு வந்து நிறுத்துன அப்படின்னு சொல்லி நீ கடவுளையே திட்டு அப்படின்ற அளவுல வந்து அந்த சாய்ராமுடைய ஸ்டேட்மெண்ட். புரியுதா உங்களுக்கு? இந்த மாயையை வந்து நீ ஏன் காட்டுன, நான் நல்லா இருக்கணும்னா இந்த மாய சக்தி ஏன் என்கிட்ட வருது, அந்த மாய சக்தியை நீ அகற்ற வேண்டியது தானே. ஒரு ஒரு தடவை தப்பு செஞ்சதுக்கு அப்புறமும் நான் கடவுள்கிட்ட இப்படி கேட்கும்போது அது இன்னமும் எனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னா, அப்போ அவங்களுக்கே தெரியுது நாம தப்பு செய்யறோம், இந்த தப்பு செய்யறதால நமக்கு சந்தோஷம் கிடைக்குது, அந்த சந்தோஷத்தை விட முடியல, அதனால இதை ஏன் எனக்கு செய்ய வச்ச. நிறைய பேர் இந்த ஒரு ரெண்டு பேர் பேசுனாங்க, அவங்க ரொம்ப ட்ரிங்க் அடிட்டு தம்பி, இது வரைக்கும் எந்த குறையும் இல்லைப்பா, ஆனா ஒரே ஒரு குறை மட்டும் இருக்கு. எனக்கு அறுபது வயசாகுது. இருபது வயசுல நான் சிகரெட் குடிக்க ஆரம்பிச்சேன், அதுக்கப்புறம் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சேன், அப்புறம் என்னென்னமோ செஞ்ச போதை எங்கெங்கெல்லாம் இருக்குதோ. நல்ல பெரிய ஒரு பிக்கு பெரிய பணக்கார், பிக் ஷாட் சொல்லுவாங்க, பெரிய பணக்கார் அவர். ஆனா பட் வந்து இந்த தண்ணி விஷயத்துல மட்டும் என்னால இது பண்ணவே முடியல. எனக்கு கடவுள் மேலதான் ரொம்ப கோபமா இருக்குது. ஏன் நல்லதை மட்டும் படைக்க வேண்டியது தானே, கெட்டதையும் எதுக்கு நீ படைச்ச? அப்படி எனக்கு ஏன் இந்த கெட்ட விஷயத்த கொடுத்த? எனக்கு இது கொடுக்காம இருந்திருந்தா இன்னைக்கு என்னோட வாழ்க்கையில ஒரு சின்ன கரை கூட இல்லாம இருந்திருக்கும்ல. இதுக்கு என்ன பதில் எனக்கு புரியல. எனக்கு இப்பயே கடவுள் மேலதான் கோபம் வருது. அப்போ கடவுள் வந்து ரெண்டு விஷயத்த படைக்கிறார். ஒண்ணு நல்லதையும் படைக்கிறாரு, கெட்டதையும் படைக்கிறார். நாம எதை எடுக்கிறோமோ அதை பொறுத்து வாழ்க்கை அமையுதுன்னு சொல்லிட்டார். அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? நல்லதை மட்டும் படைக்கணும், கெட்டது படைக்க கூடாது அப்படின்னா அப்ப எதை வச்சு நம்ம அடுத்தடுத்த பிறவி எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு இருக்குல்ல. ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் பாஸ் பண்ணி விட்டா அந்த குழந்தை நல்லா படிக்கிற குழந்தை கூட மக்கா போயிடும். வாழ்க்கை வாழ்வதற்கு படிப்பு தேவை. அதே மாதிரி வாழ்க்கையில நல்ல விஷயம் செய்யணும்னா கெட்ட விஷயமும் கூட கடவுள் ஏன் படைச்சிருக்காருன்னா அந்த கெட்டது மூலமா அனுபவத்தை எடுத்துக்கோ. ஒன்ஸ் அதை எடுத்துட்டு அது உனக்கு தேவை இல்லைன்னா அது விடு விட்டுடுன்றாரு. இப்ப எல்லாருமே நல்லவங்களா படைச்சிக்க முடியாது, அது லாஜிக்கே இல்லை. ஓகே, அது லாஜிக்கே இல்லை. அப்போ நீ இவ்வளவு பெரிய ஒரு சூழ்நிலையில இருந்தும் நீ எப்படிப்பட்ட வாழ்க்கைய வாழுறன்றதான் முக்கியம். ஒரு முப்பது நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் மக்கள் வந்து இவ்வளவு மோசமானவர்களா இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இல்லை. எத்தனை வருஷம்? இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம். ஆனா இன்னைக்கு எல்லா மக்களுக்குள்ளேயும் ஒரு சாத்தான் குடியிருக்கான். அவன்தான் நல்லவர்களை கூட பைத்தியக்காரனை ஆக்கி நடுத்தருல கொண்டு வந்து வைக்கிறான். அப்போ இந்த விஷயத்தை உங்களுக்கு தெரியுதுன்றதே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தானே. ஒரு விஷயத்தை, இந்த விஷயம் கூட தெரியாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. கடவுளுக்கு கற்பூரம் காட்டிட்டா பாவம் தீர்ந்ததுன்னு சொல்லி தான் செய்யறது பாவம்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்க வாழ்ந்து இறந்து போகக்கூடிய மனிதர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
புரியுதா உங்களுக்கு? அப்போ நமக்கு இந்த அளவுக்கு ஒரு அறிவை கொடுத்திருக்காரே கடவுள். அப்போ அந்த அறிவை கொடுத்ததை நம்ம பயன்படுத்திக்கணுமா இல்லையா? நீங்க அறிவாளின்னு நான் நம்புறேன். அப்போ நீங்க அதை பயன்படுத்தி தான் ஆகணும். There is no choice, only one choice. என்ன சாய்ஸ்? அறிவை பயன்படுத்து. உன் வாழ்க்கையில வெற்றிகரமான பிளேஸுக்கு நீ பறந்து போ. வாழ்க்கை இங்க ரொம்ப டஃப்னு சொல்றவங்க எத்தனை பேர்? கமெண்ட் பண்ணுங்க. நீங்க நைட்டுக்கு ஒரு ஆடியோ இதை பத்தி ரிலேட்டடா கொடுக்கலாம். என்னால மீளவே முடியல துன்பத்துல இருந்துன்னு சொல்றவங்க எத்தனை பேர் சொல்லுங்க. இன்னைக்கு நைட் கூட பேசிக்கலாம். தாராளமா வாங்க, சொல்றதை கேளுங்க, கேட்டதன்படி நடங்க. அதுக்கப்புறம் துன்பம் வந்துச்சுன்னா என்ன ஏன்டா துன்பம் வருதுன்னு என்ன கேள்வி கேளுங்க. ரைட்டா? எதெல்லாம் நம்மால முடியாதோ அதை நான் பேசல, எதெல்லாம் முடியுமோ அதை மட்டும்தான் இங்க நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து சாட்சியா இருக்கேன். என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெருக்கடி என் கூட அதிகமா டிராவல் பண்ண இங்க சில பேருக்கு தெரியும். ஸோ ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு மைல்கல்ல எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நான் கடக்கணும்னா எனக்கு துன்பத்தை கொடுத்து தான் கடக்க வைக்கிறாரு. ரைட்டா? ஸோ துன்பம் என் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வரம். துன்பமே எனக்கு வரமா இருக்குதுன்னா யோசிச்சு பாருங்க. சோ ஒரு மனுஷன் எதை வெறுக்கிறானோ அது நல்லதா கூட இருக்கும். எதை அவன் அதிகமா விரும்புறானோ அதுவே அவனுடைய கழுத்தை சுத்தி நிற்கக்கூடிய ஒரு விஷப்பாம்பு. எப்ப வேணாலும் அவனை கொத்தும், எப்ப வேணாலும் அவனை முடிச்சிடும். சோ அனைவர் மேலையும் அன்பா இருப்பது எனக்கு வெறுப்பா இருக்குதுன்னு சொல்றோமே, அது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான வார்த்தை தெரியுமா? அன்பா இருக்கிறதால நீங்க ஏமாற்றப்பட்டீங்கன்னு நீங்க ஒரு பொய்யான தத்துவத்தை ஏற்படுத்தி அதை இன்னும் ஆயிரம் பேருக்கு பாடம் சொல்லி கொடுக்குறீங்க. அப்போ அந்த ஆயிரம் பேரையும் வெறுப்பான மனிதர்களாகவே நீங்க மாத்துறீங்க. என்னங்க, என்னால அந்த ஆயிரம் பேரு வெறுப்பானவர்களா மாறுறாங்களா, என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு. ஏன்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நீங்க ஒரு பாடமா மீறீங்க தெரியுமா உங்களுக்கு? ஆனா உங்களுக்கு தெரியாது. உங்களை சுத்தியும் இருக்கிறவங்களுக்கு நீங்க ஒரு பெரிய பாடம். அப்போ இவரை மாதிரிதான்ப்பா இருக்கணும்னு யாரும் உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ், உங்க கேரக்டர்ஸ் எல்லாமே அவங்களுக்கு உங்க கூட இருக்கிறதால, உங்க கூட பேசுறதால நேச்சுரலா டிரான்ஸ்ஃபர் ஆகுது.
இப்படிதான் வெளியில போகுது. அப்போ அன்புன்றது விஷம் கிடையாது, அன்புன்றது வெற்றி. சுயநலமா இருக்கக்கூடிய அன்புல தான் தோற்க முடியும். பொதுநலமா இருக்கக்கூடிய அன்புல வெற்றி மட்டும்தான் பெற முடியும். ஏன்னா அந்த வெற்றியை நான் இப்ப அடைஞ்சிருக்கேன்னா பொதுநலமா இருக்கக்கூடியது. இங்க எல்லோரும் வாழணும், எல்லோரும் பெரிய ஒரு இடத்துக்கு போகணும்னு என்னுடைய ஆசை. அதன் மூலமா தான் நான் அன்பு வச்சிருக்கேன் உங்க மூலமா. அப்ப கடவுள் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மைல்கல்ல வைக்கிறதுக்கு காரணம் நீ வெற்றி பெறணும். அந்த அப்ப என் கூட டிராவல் பண்றவங்களுக்கு அந்த வைப்ரேஷன் வந்திருக்குது, நிச்சயமா வந்திருக்கு. இதை வந்து நான் பெருமையா சொல்லல, எது உண்மையோ அதை நான் சொல்றேன். என் கூட நான் என் கூடவே இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லல, அன்பேசால இருக்கிறவங்களுக்கு சொல்றேன். ஒரு ஒரு ஆடியோவையும் பொறுப்போடு கேட்டு அதே பொறுப்போடு செயல்படும் போது அப்ப என் கூட அவங்க டிராவல் பண்றாங்கன்னு தானே அர்த்தம். ஸோ பெரிய விஷயங்கள்லாம் ஒண்ணுமே இல்லை. யாராவது வாழவே முடியாதுன்னு சொன்னா உண்மையிலே சொல்றேன், எனக்கு அவங்க மேல ரொம்ப பரிதாபமா இருக்கு. ஏன்னா உண்மையை தெரிஞ்சுக்காம பேசுறவங்க அப்படிதானே இருப்பாங்க. பொய்ய உண்மையா நம்புறவங்க, உண்மைய பொய்யா நம்புறவங்களுக்கு வாழ்க்கை பெரிய அளவுல அடி மேல அடி விழும். அப்போ அந்த அடிய நீங்க வாங்காம இருந்தாதான் நீங்க மேல எழுந்திருக்க முடியும். நீங்க எழுந்திருக்கும் போதே நாலு பேர் உங்களை சாத்து சாத்து சாத்துனா என்ன பண்ணுவீங்க? என்ன செய்ய முடியும்? ஸோ கீழே தானே விழ முடியும். அப்படிதான் நம்ம கீழே விழுந்துகிட்டே இருக்கும். அந்த நாலு பேர் அடிக்க கூடாதுன்னா என்ன செய்யணும்? உண்மையான விஷயத்த உண்மையா எடுத்துக்கணும். பொய்ய உண்மையா எடுத்துக்கவோ உண்மைய பொய்யா எடுத்துக்கவோ கூடாது. உண்மையை உண்மையா எடுத்துக்கோங்க, பொய்ய பொய்யா எடுத்துக்கோங்க. கடவுளுடைய தத்துவத்தை முழு அளவுல பயன்படுத்தக்கூடிய குழந்தைகளா நீங்க மாறணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.